குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு கடந்த இருபத்தோராம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிமன்றத்தில் முன்னிலையாகி சாட்சியமளிக்க வருகை தந்திருக்காமையினால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்டத்தரணி ஊடாக டக்ளஸ் தேவானந்தா நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். தமது சேவை பெறுநர் உடல்நலம் குன்றியிருந்தமையினால் கடந்த வழக்கு தினத்தில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என விடயங்களை முன்வைத்து சட்டத்தரணி தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினாறு ஜூலை ஒன்பது அல்லது அதனை அண்மித்த தினமொன்றில் தலா பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு காசோலைகளை கணக்கில் பணம் இல்லை என அறிந்திருந்த நிலையிலும் அதனை வழங்கி பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டின் கீழ் குறித்த வழக்கு வெள்ளவத்தை பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியம் மனோகரன் என்பவருக்கு எதிராக டக்ளஸ் தேவானந்தவினால் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு எதிர்வரும் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.